குழந்தை குழந்தைங்க கலைய விளையாண்டதுக்கு சண்டை கட்டினதுக்கு ப புள்ளைகிட்ட குச்சி கொடுத்து அடிக்க சொல்லியிருக்காங்க தம்பியை. அவனுக்கு காயம் கைக்குமும் கைக்கும் காலுக்கெல்லாம் காயமாக இருக்குது.
பொள்ளாச்சி அருகே உள்ள ஜமீன்முத்தூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். அதே பகுதியில் வசிக்கும் ஜெயலட்சுமியின் எட்டு வயது மகன் மூன்றாம் வகுப்பில் படித்து வருகிறார். அவரது அக்கா எட்டாம் வகுப்பில் அதே பள்ளியில் படித்து வருகிறார். நேற்று அந்த மாணவன் சக மாணவர்களுடன் விளையாடி சண்டை போட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வகுப்பு ஆசிரியர் பள்ளி தலைமை ஆசிரியர் திலகவதியிடம் கூறியுள்ளார். பின்னர் திலகவதி அந்த மாணவனை அழைத்து முட்டி போட வைத்து மாணவனின் அக்காவிடம் பிரம்பை கொடுத்து அடிக்க சொல்லியுள்ளார். இதில் மாணவனுக்கு கை கால் பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டன. மாணவன் வீட்டுக்கு சென்றபோது கை கால் வலி என்று கூறியதை கேட்டு தாயார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் குழந்தைகள் பாதுகாப்பு குழுவினருக்கு இதுகுறித்து தகவல் கொடுத்துள்ளனர். பள்ளிக்கு வந்த அதிகாரிகள் மற்றும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து மாணவனின் தாயார் கூறுகையில்,
ஜெயலட்சுமி, இந்த ஸ்கூலில் என் பையன் ஜமீன் முத்தூர். என் பையன் ஸ்கூ மூணாவது, ப புள்ள எட்டாவது படிக்கிறாள். இவங்க குழந்தை குழந்தைங்க கலைய விளையாண்டதுக்கு சண்டை கட்டினதுக்கு ப புள்ளைகிட்ட குச்சி கொடுத்து அடிக்க சொல்லியிருக்காங்க தம்பியை. அவனுக்கு காயம் கைக்குமும் கைக்கும் காலுக்கெல்லாம் காயமாக இருக்குது. உடம்புக்கெல்லாம் கை தூக்க முடியாத அளவுக்கு நேற்றுக்கு நைட் இருந்துச்சு. இவங்க பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணி சொல்லவே இல்லைங்க எங்கிட்ட. நேற்றுக்கு ஒரு நாள் பொழுதுக்கே அவன் இங்கே தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அந்த பிள்ளை எதுக்கு அடிக்கணும், மிஸ்ஸே ரெண்டு அடி கொடுத்து சொல்லி அனுப்பி விட்டுருக்கலாம். சொன்னதுக்கு ஸ்கூல் டிசி கிழிச்சு கொடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைய மிரட்டியிருக்காங்களாமா. பையனை முட்டி போட வச்சு நான் சொல்கிற வரைக்கும் நிறுத்தாமல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாம் வீடியோ எடுத்து ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம் அவங்களே வீடியோம் எடுத்து வச்சுட்டு பையன்கிட்ட போய் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா இந்த உங்கள் அக்கா தான் நடிச்சதுன்னு சொல்லி நாங்கள் காட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு காலையில் தான் தெரிஞ்சதுங்க. நான் நைட் எட்டு மணிக்கு தான் வந்தேனுங்க சார் வேலையை முடிச்சு. எட்டு மணிக்கு வரும்போது பையன் கை தூக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு காட்டிட்டு வந்தேன்னு. அப்புறம் காலையில் வந்து நான் கேட்கும்போது கூட அவங்க சும்மா விளையாண்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அசால்ட்டாக தெரியாமல் பண்ணிட்டோம் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறாங்க.